வணக்கம் மக்களை, சற்றுமுன் கிடைக்கப்பெற்ற தகவல் ஒன்று வெளியாகுள்ளதாம். வைகோ செய்த அதே தவறை தான் இன்று இபிஎஸ் செய்கிறாரா? மதிமுக ஆரம்பத்துடன் சந்தித்த முதல் தேர்தல் ஜெயலலிதாவை விமர்சிக்காமல் கருணாநிதியை விமர்சித்தாராம். அதனால் தான் மக்கள் அவரை ஒதுக்கினார்களா? அதே போல் இன்று இபிஎஸ் நடந்து கொள்கிறாரா? அரசியலில் பரபரப்பு. வாங்க வீடியோவை முழுமாக்கின்றார். அதாவது அதிமுகவின் பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தற்போதுள்ள அரசியல் களத்தில் தனது பிரதான எதிரியை தேர்ந்தெடுப்பதில் குழப்பமான நிலைப்பாட்டில் தான் எடுத்துள்ளதாக அரசியல் நோக்கங்கள்லாம் கருத்துக்களை தெரிவிக்கிறதா. அதாவது நேற்று கோபிச்செட்டிப்பாளையத்தில் நடந்த பொதுக்கூட்டத்தில் ஒன்றில் இபிஎஸ் அவர்கள் பேசிய பேச்செல்லாம் ஒரு முக்கியமான வரலாற்று பிழையை அவர் மீண்டும் செய்திருக்கிறார் என்ற கேள்வியெல்லாம் எழுப்பியுள்ளதா. அதாவது இபிஎஸ் அவர்களும் ஆளும் கட்சியான திமுகவை விமர்சிப்பதை தவிர்த்துவிட்டு தாவை கலந்த செங்கோட்டையனை குறித்து மிக கடுமையான விமர்சனங்கள் எல்லாம் முன்வைத்துள்ளார். இதை தான் அவர்கள் கூறுகிறார்கள். அதாவது வைகோ அன்று எதிர்த்து ஜெயலலிதாவை விமர்சிக்காமல் கருணாநிதியை விமர்சித்தால்தான் இன்று மக்கள் அவரை ஒதுக்கி வைத்தார்கள். அந்த நிலையில் தான் எடப்பாடியாரோ இன்று திமுகவை விமர்சிக்காமல் தவெகவை விமர்சிப்பது என்பது அரசியலிலே ஒரு புதிய மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறதா. இந்த உத்தி, அதாவது மதிமுக பொதுச்செயலாளர் வைகோ அவர்கள் தனது கட்சியின் ஆரம்ப காலத்தில் செய்த அதே தவறை நினைவுபடுத்தியுள்ளதாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலில் மதிமுக தொடங்கிய வைகோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு தேர்தலில் ஆட்சியில் இருந்த ஜெயலலிதாவை தனது முதல் இலக்காக வைத்திருக்க வேண்டிய சூழல் பெரும்பாலான பொதுக்கூட்டங்களில் கருணாநிதியும் திமுகவை மட்டுமே விமர்சனம் செய்தார். அப்போது ஜெயலலிதாவின் ஆட்சியின் மீது அதிருப்தியில் இருந்த மக்கள் எல்லாம் ஆளும் கட்சியை விமர்சிக்காமல் தன்னை கட்சியிலிருந்து வெளியேற்றியவர்களை என்ற காரணத்துக்காகவே திமுகவை விமர்சிக்கிறார். இவருக்கும் மக்கள் மீது அக்கறை இல்லை, தன்னுடைய தனிப்பட்ட பிரச்சனையை பேசுகிறார் என்ற வைகோ மக்கள் ஒதுக்கினார்கள். இதன் விளைவாகத்தான் ஆளும் கட்சி மீதான கடுமையான விமர்சனை தவிர்த்து அவருக்கு அரசியல் ரீதியான தோல்வியை தந்துள்ளது. அன்று விழுந்தவர்தான் இன்று வரை அவரால் அரசியல் ரீதியாகவே எழுந்திருக்க முடியவில்லையா. அது மட்டுமின்றி தான் கடுமையான விமர்சனம் செய்த திமுகவுடன் கூட்டணி வைத்த மக்கள் நம்பிக்கையும் சுத்தமாக இழந்துவிட்டதாக கூறப்படுகிறதா. தற்போது எடப்பாடி பழனிசாமி கூட அவர்களில் கிட்டத்தட்ட அதே பாதையை பின்பற்ற என்ற விமர்சனங்கள் கூறுகிறதா. அதாவது அதிமுகவுக்கு எப்போதும் திமுக தான் இயல்பான எதிரி. எனவே இபிஎஸ் முதல் அதாவது டார்கெட் திமுகவின் தவறுகள் மற்றும் நிர்வாக சீர்கேடுகள் இருக்க வேண்டும். ஆனால் சமீபமாகவே இபிஎஸ்ஸின் பெரும்பாலான பேச்சுக்கள் எல்லாம் விஜயையும் தவெகவையும் மையப்படுத்தியே அமைந்துள்ளதாம். செங்கோட்டையன் போன்ற முக்கிய தலைவர்கள் தவெகவில் சென்ற நிலையில் அவர் திமுகவை வலிமையுடன் எதிர்ப்போம் என்ற பேசி தொண்டர்களின் கவனத்தை திருப்பாமல் தவெக தான் தனது எதிரி போல பேசுவதென்றும் தொண்டர்கள் மத்தியில் ஒரு குழப்பத்தை எல்லாம் ஏற்படுத்தியிருக்கிறது. அதாவது இபிஎஸ் அவர்கள் திமுகவை விடுத்து விஜயை விமர்சிப்பது என்பது அதிமுக பல வழிகளில் கண்டிப்பாக பாதகத்தை ஏற்படுத்தும். முதலாவதாக ஆளும் கட்சியின் திமுக அதாவது மீது அதிருப்தியுள்ள வாக்காளர்கள் எதிர்கட்சி ஆளும் கட்சியை விமர்சிக்காமல் புதிதாக வரும் ஒரு சிறிய கட்சியை விமர்சித்தால் கண்டிப்பாக அது பின்னடைவை ஏற்படுத்தும் நிலையில்தான் பார்க்கப்படுகிறதா. அதாவது மதிமுக தலைவர் வைகோ ஆரம்ப காலத்தில் செய்த தவறையே இன்று எடப்பாடி அவர்கள் செய்து வருவதாகவும் அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறது. அதாவது திமுக எதிரியே, அது அதிமுகவுக்கு பிரதான எதிரியாக திமுக தான் செயல்படுகிறது. ஆனால் திமுக விமர்சிக்காமல் தவெகவை எடப்பாடி அவர்கள் விமர்சித்து வருவது அரசியல் கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை எல்லாம் ஏற்படுத்தும் நிலையில் தான் பார்க்கப்படுகிறதா. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.